அன்றாட வாழ்வில் ஆனந்தம் காண உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டின் முக்கியத்துவம் குறித்து பேசப் போகின்றோம். இப்போது அதை நான் கூறிய போது அநேகமாக உங்களில் சிலர் இப்படி நினைத்திருப்பீர்கள், பெருமூச்சு விட்டு ஓ வேண்டாம். ஆனால் நீங்கள் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டை குறித்து முற்றிலும் வேறு கண்ணோட்டம் கொள்ள வேண்டும். உண்மையில் நாம் விரும்பும் வண்ணம் இருப்பதற்கு தேவன் நமக்கு உதவ அருளும் ஆயுதம் அவை. ஆனால் நம்மையே நாம் எப்படி நெறிப்படுத்தி சுய கட்டுப்பாட்டில் நடப்பதென்று கற்றால் ஒழிய அப்படி இருக்கப் போவது இல்லை. டெட்ராய்ட் மிச்சிகனில் போதிக்கப்பட்ட இந்த செய்தியை இப்பொழுது பாருங்கள். நாங்கள் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு குறித்து ஒரு தொடர் தயாரிக்க உள்ளோம். இன்றைய என் செய்தியின் தலைப்பு வேலையில்லா மேல் வருமானம். அதைத்தான் அநேகர் விரும்புகிறார்கள். அவர்களுக்கு மேல் வருமானம் வேண்டும், ஆசீர்வாதங்கள், வாக்குறுதிகள், வெற்றிகள் என்று நல்லதெல்லாம் வேண்டும். ஆனால் தேவன் செய்ய சொல்லும் தங்கள் பங்கை மட்டும் செய்ய விரும்புவதில்லை. யாத்திராகமம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனம் இருபத்தைந்து கூறுகிறது, ஜனங்கள் கட்டுக்கடங்காமல் அடக்க முடியாதிருப்பதை மோசே கண்டபோது அவர்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை பரிகாசப் பொருளாக நிர்வாணமாக்கியிருந்தான். பரிகாசம் என்றால் ஏளனமிக்க என்று பொருள். அவர்கள் அடங்கா பிடாரிகளாகவும் நெறிகெடர்களாகவும் எவ்வித சுய கட்டுப்பாடும் இல்லாதவராகவும் இருந்தார்கள். அவர்கள் முற்றிலும் தறிகெட்டு போயிருந்தார்கள். சுய கட்டுப்பாட்டோடு செயல்படவில்லை. பகைவர்கள் பரிகாசம் செய்தார்கள். நாம் நம் வாழ்க்கையில் ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாட்டோடும் நடந்து கொள்ளாததால் எந்த முன்னேற்றமும் இல்லாதிருக்கிறோம் என்பதறிந்து சாத்தான் எத்தனை முறை நமக்கு பின்னால் நின்று கொண்டு நம்மை பார்த்து ஏளனம் செய்கிறான். நெறியற்ற திறமை ரோலர் மீதான ஆக்டோபஸ் சறுக்குவதை போன்றதாகும். <laughs> ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். அங்கே அசைவு நிறைந்திருக்கிறது. அது முன்னோக்கி இருக்குமா, பின்னோக்கி இருக்குமா, பக்கவாட்டில் இருக்குமா தெரியாது. தேவன் அருளும் தாலந்தும் வழங்கிய ஒருவன் அவற்றை சரியான பாதையில் செலுத்துவதற்கு செய்ய வேண்டியதை செய்யும்படியாக தங்களை ஒழுங்குபடுத்த மாட்டார்கள் என்பதை விட வேதனைக்குரியது உலகில் வேறு ஒன்றும் இல்லை. பெரும்பாலானோர் பிறரை பார்த்து அவர்களிடம் உள்ளது குறித்து பொறாமைப்படுகிறார்கள், அவர்களின் செயல் குறித்து பொறாமைப்படுகிறார்கள், வெற்றியை குறித்து பொறாமைப்படுகிறார்கள். ஆனால் அநேகமாக எப்போதுமே பொறாமை கொள்ளும் அந்த மக்கள் பிறர் அந்த நிலையை எட்ட என்ன செய்தார்களோ அதை செய்வதற்கு விரும்பவில்லை. ஆமென். நமக்கு வேலையில்லா மேல் வருமானம் வேண்டும். நம் உணர்ச்சிகள் மீது நமக்கு கட்டுப்பாடு இல்லை என்றால், எண்ணங்கள் மீது கட்டுப்பாடு இல்லை என்றால், வாய் மீது கட்டுப்பாடு இல்லை என்றால், செயல்கள் மீது கட்டுப்பாடு இல்லை என்றால், நம் உணர்வுகள் மற்றும் பிறர் கூறுவது, குறுக்கே வரும் சிறு சிறு பிரம்மை, வேறு வழியின்றி நம்பும் போய் நம்மை கட்டுப்படுத்த விட்டு விடுவோம் என்றால் அது மிகவும் கடினம். மேலும் நான் ஒழுங்கா இருந்திருக்க கூடாதா, <laughs> சுய கட்டுப்பாடு மிகுந்திருக்க கூடாதா, ஆசைப்படுவதால் அதை அடைந்து விட முடியாது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு கிறிஸ்தவரானால் சுய கட்டுப்பாடு இருக்கும். ஏனென்றால் சுய கட்டுப்பாடு ஆவியின் கனியாகும். நீங்கள் ஆவியை கொண்டிருந்தால் உங்களிடம் அந்த கொடை உள்ளது. ஆனால் அது செயல்படுத்தப்பட வேண்டும், விருத்தி செய்யப்பட வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும். அது மற்ற தசையை போன்றது, பயன்படுத்தாவிட்டால் பலவீனமடையும். புது பழக்க வழக்கங்கள் உருவாக்க வேண்டும். உங்களில் அநேகர் இந்த மாநாட்டில் வாழ்வின் கட்டுப்பாடற்ற சில இடங்களில் புது பழக்க வழக்கம் உருவாக்க தீர்மானிக்க வேண்டும். ஒரு புது பழக்கம் ஏற்படுத்த முப்பது நாட்கள் ஆகும். ஒரு பழைய பழக்கத்தை உடைக்க முப்பது நாட்கள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மைதான். ஒன்றை நீங்கள் முப்பது நாட்கள் கடைபிடித்து வந்தால் அது உங்கள் அங்கமாகி விடுகின்றது. அதை தொடர்ந்து செய்வது அவ்வளவு சிரமம் அல்ல. நீங்கள் முப்பது நாட்கள் நிறைய தண்ணீர் அருந்தினால் முப்பது நாள் முடிந்ததும் உங்களுக்கு தாகம் எடுக்கும். பலர் எனக்கு தண்ணீர் பிடிக்காது, குடிக்கவும் முடியாது என்பார்கள். தண்ணீர் தொண்டையை அடைக்கும் என்று என்னிடம் கூறியவர்களும் உண்டு. ஏன் தெரியுமா? அவர்கள் காஃபி, சோடா மற்றும் வேறு எல்லாவற்றையும் குடித்து பழகிவிட்டார்கள். எனவேதான் தண்ணீர் சுவை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நான் தண்ணீர் நிறைய குடிப்பேன், அதனால் எனக்கு எந்நேரமும் தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். எங்கே இருந்தாலும் தண்ணீர் வைத்திருப்பேன். ஆனால் நான் எப்போதும் அப்படி இருக்கவில்லை. நீங்கள் புது பழக்கத்தை உருவாக்கலாம். ஆமென். நீங்கள் முணுமுணுக்கும் பழக்கத்தை மற்றும் குறை கூறுதலை, முறையிடுதலை உடைத்தெறிந்து நன்றியும் பாராட்டும் கூறும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளலாம். ஒன்றை செய்வதை நிறுத்திவிட்டு மற்றதை செய்ய துவங்க வேண்டும். இஷ்டம் போல செய்யலாகாது. எதை செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். நீதிமொழிகள் பதினாறு வசனம் முப்பத்தி ரெண்டு கூறுகிறது, பகைவனை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். மனதை அடக்குதல் என்றால் சுய கட்டுப்பாட்டில் நடப்பதாகும். செய்ய தோன்றுவதை எல்லாம் செய்து விடுவதில்லை, சலனங்களுக்கு பின் செல்வதில்லை. அதாவது நீங்கள் ஷாப்பிங் செல்லக்கூடும், எழுபத்தைந்து சதவீதம் தள்ளுபடி என்னும் சிவப்பு விற்பனை குறியை கண்டதும் உங்களுக்கு தேவையே இல்லாத சில பொருட்களை வாங்கும்படி சோதிக்கப்படுகின்றீர்கள். அது விற்பனைக்குரியது என்பதாலேயே உங்களால் அதை வாங்க முடியாதென்றும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல இருக்கும் பொருள் தேவையில்லை என்றும் தெரிந்தால் நீங்கள் அதை செய்யலாகாது. மனதை கட்டுப்படுத்தும் போது சலனங்கள், அதீத யோசனைகள் மற்றும் திடீர் உணர்வுகளால் நீங்கள் ஆளப்படுவது இல்லை. அளவுக்கு அதிகம் உண்ணும் அநேகர் உண்கிறோம் என்று கூட தெரியாமல் வாய்க்குள் பொருட்களை திணிக்கின்றார்கள். பொருட்களை கண்டதும் வேண்டுமா என்று தேர்வு செய்வதும் இல்லை. அங்கு ஒரு இனிப்பு பண்டம் உள்ளது. ஓ, ஒரு சாக்லேட் துண்டு. காஃபி எந்திரத்திடம் சென்று, ஓ, டோனட்ஸை யார் கொண்டு வந்தது? அவர்கள் சிந்திப்பதும் இல்லை, சரியானதை தேர்ந்தெடுப்பதும் இல்லை. எனக்கு இது தேவைதானா, அது சரிதானா என்று கூட சொல்வதில்லை. <laughs> ஏன் அப்படி செய்தேன் என்றும் கேட்பதில்லை. தோன்றியதும் அப்படியே அவர்கள் செய்கிறார்கள். சாத்தான் அதை எப்படி நேசிக்கிறான் என்று நீங்கள் அறியவில்லையா? சற்று சிந்தியுங்கள். அவன் அட ஜடமே என்று சுற்றித் திரிகிறான். பிசாசுக்கு தெரியும் இந்த புத்தகத்தில் உள்ள யாவும் நம் மேன்மைக்காகவும் நலனுக்காகவும் எழுதப்பட்டது என்று. அதை தேவன் நமக்கு செய்யப்போவதில்லை என்பது பிசாசுக்கு தெரியும். தூய ஆவியானவர் வழி நடத்துகிறார். அவர் வற்புறுத்துவதும் வம்பு செய்வதும் இல்லை, நினைவுபடுத்துகிறார். வேதம் கூறுகிறது, பரிசுத்த ஆவியானவர் காரியங்களை நமக்கு நினைவு கூறுகிறார் என்று. பரிசுத்த ஆவி உம்மை ஞாபகப்படுத்துவார், அதை வாங்க வேண்டியதில்லை. பரிசுத்த ஆவி உம்மை நினைவுபடுத்துவார், அதை நீங்கள் புசிக்க வேண்டியதில்லை. பரிசுத்தாவி செயல்படும்படியாக உங்களை ஞாபகப்படுத்துவார். பரிசுத்தாவி தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு படுக்கச் செல்லுமாறு சொல்வார். ஏனென்றால் அப்படி செய்யாவிட்டால் அடுத்த நாள் நீங்கள் சோர்வுற்று இருப்பீர்கள். நீங்கள் இங்கு வந்தது குறித்து மகிழவில்லையா? இந்த செய்தி பலருக்கு உதவப் போகிறது. ஏனென்றால் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கும் மேலாக தேவன் உங்களுக்காக ஒன்று வைத்துள்ளார். நீங்கள் வைத்திருப்பதற்கும் வெகு அதிகமாக பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
உங்களிடம் இருப்பதற்கு மேலாக நீங்கள் பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் இப்போது உள்ளதையே நீங்கள் ஏற்கனவே கட்டுப்படுத்தாதிருந்தால் வீணாக ஏன் வேறொன்றை அவர் உங்களுக்கு தர வேண்டும்? உங்களிடம் உள்ள அபிஷேகத்தை கொண்டு பயனுள்ள எதையும் நீங்கள் செய்யாதிருந்தால் தேவன் உங்கள் அபிஷேகத்தை உயர்த்தப் போவதில்லை. இப்போது உங்களுக்கு திறக்கப்பட்டுள்ள வாய்ப்பு கதவு வழியே நடக்க உங்களையே நீங்கள் நெறிப்படுத்தாதிருந்தால் தேவன் உங்கள் வாய்ப்புகளை உயர்த்தப் போவது இல்லை. தேவன் சம வாய்ப்பு எஜமான் என்று நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு சிலர் நெருக்கமாக உள்ளார்கள், மற்றவரெல்லாம் எங்கோ வாழ்வின் பின்புறம் அமர்ந்திருக்க அவர்களையே அவர் ஆசீர்வதிக்க தேர்ந்தெடுக்கிறார் என்பதை நான் நம்புவதில்லை. கிறிஸ்தவராக இருக்கும் ஒவ்வொரு நபரும் பெருவாழ்வு பெறலாம். அதன் பொருள் நமக்கு பிரச்சனையே இல்லை என்பதல்ல, தொல்லையே இல்லை என்பதல்ல, நாம் காரியங்களை கடக்க வேண்டியதில்லை என்பதல்ல. நாம் அனைவருமே காரியங்களை கடக்கிறோம். என்னவென்று சொல்கிறேன், ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களோ அவற்றை கடந்து மறுபக்கம் வெற்றியோடு வருகின்றார்கள். அவர்கள் எப்போதும் இப்படிப்பட்ட போலி புலம்பலோடு வெளியேறி கைவிடுபவர்கள் அல்ல. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சாத்தா என்னை சோதிக்காம மட்டும் இருந்தா அது சாத்தான் தான். சாத்தா மட்டும் ஒரு வெளிப்பாட்டை பெறுங்கள். பிசாசு உங்களை ஒருபோதும் சும்மா விட போவது இல்லை. நீங்கள் சுவாசிக்கும் காலம் வரை பூமியில் உங்கள் வாழ்க்கைக்கான தேவ திட்டத்தை சத்ரு அழிக்கவே முயற்சிப்பான். தன் மனதை அடக்காதவன் அல்லது தன் மனதை அடக்குகிறவன் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் உத்தமன். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்தாயிற்று என்று அறியும் போது உங்களுடைய உணர்வு எத்தனை நன்றாக உள்ளது, அந்த உணர்வு எத்தனை சரியாக உள்ளது. இந்த அசுத்தங்களை பார்க்கையில் அதை நீங்கள் சுத்தம் செய்யவில்லை என்று அறிந்து எப்படி மனம் வெதும்புகிறீர்கள் என்பது வியப்பாக இல்லை. முடிக்கப்படாத இந்த திட்டத்தை பார்க்கிறீர்கள், பின்னர் பாதி முடிந்த இந்த திட்டத்தை பார்க்கிறீர்கள், பாதி முடிந்த இந்த திட்டத்தையும் பார்க்கிறீர்கள். அந்த அலமாரியை திறக்கிறீர்கள், நிறைய பொருட்கள் தரையில் விழுகிறது, அதை எடுத்து மீண்டும் அங்கேயே வைக்கிறீர்கள். அந்த அலமாரியை சுத்தம் செய்யுமாறு கர்த்தர் உங்களிடம் ஆறு ஆண்டுகளாக சொல்லுவது நினைவுக்கு வருகிறது. வெளியே கார் ஷெட்டில் முழுவதும் ஒரே குப்பை தொட்டியாக காட்சியளிக்கிறது. என்ன தெரியுமா? உங்களை குறித்து நீங்கள் நல்லதாகவே உணர வேண்டும். நீங்கள் எங்கோ செல்வது போல ஒன்று சேர்ந்தும் வலிமை மிகுந்தும் இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உண்மையை சொல்கிறேன், நாம் பரிசுத்த ஆவிக்கு செவி கொடுத்து அவர் செய்ய சொல்வதை செய்ய துவங்காவிட்டால் உண்மையான நம்பிக்கையை நாம் ஒருபோதும் பெறப்போவதில்லை. நாம் பெற வேண்டும் என்று தேவன் விரும்பும் துணிவை ஒருபோதும் பெறப்போவதில்லை. தேவன் செய்ய சொல்வதை நாம் செய்யவில்லையானால். இயேசுவே உமக்கு நன்றி. தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களை, நான் உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நான் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு குறித்து பேசுவதால் நீங்கள் டிவி ஆஃப் செய்வதில்லையா? ஆ, செய்வதில்லையா? வேண்டுமானால் சேனலை திருப்பிக் கொள்ளலாம். ஆனால் ஒருவேளை நான் அந்த சேனலிலும் இருப்பேன். <laughs> கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போதைக்கு எந்த நெறியும் சந்தோஷம் கொண்டு வராமல் இருக்கலாம். இதனால் தான் மக்கள் தங்களை நெறிப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அது சந்தோஷமான காரியம் அல்ல, <laughs> வேதனைக்குரியது. என்னமோ உங்கள் சரீரம் அதை செய்ய விரும்பாததைப் போல. அலமாரியை நான் சுத்தம் செய்ய விரும்பல, இனிமே உடற்பயிற்சி செய்ய விரும்பல, படுக்கையில படுத்துக்கிட்டு முந்திரி பருப்பா திங்கணும், இன்னைக்கு வீட்டை சுத்தம் செய்ய விரும்பல. ஏ ஒழுக்கம் உடனே மகிழ்ச்சி தருவதில்லை, வருத்தமும் வேதனையும் தருவதாக உள்ளது. ஆனால் பிறகு அது நீதியின் கனியான அமைதியை அளிக்கிறது. வாவ்! உங்கள் பணி நிறைவுற்றது மற்றும் நீங்கள் பலன் ஈன்றுள்ளீர்கள் என்று அறிவது எத்தனை மலைப்பாய் உள்ளது. நாம் கனி கொடுப்பதற்கே கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளோம். மேலும் சொல்கிறேன், மக்கள் கனி கொடுக்காத போது அவர்கள் மகிழ்ச்சியாய் இல்லை, நிறைவடைவதில்லை, ஏதோ குறைபடுகிறது என்று நமக்கு உண்மையான பிரச்சனை உள்ளது. பெரும்பாலான மக்கள் பிஸியாக உள்ளார்கள், ஆனால் இன்னமும் பலனற்று கிடக்கிறார்கள். அநேக மக்கள் நாள் முழுவதும் பிஸி, நாள் முழுவதும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றே சொல்ல முடிவதில்லை. நாள் முழுவதும் அவர்கள் பிஸியாக இருந்தார்கள். அதற்கு இதுவும் ஒரு காரணம். சாத்தான் நம் நேரத்தை திருட அர்த்தமற்ற சில பொருட்களையும் ஏன் மனிதர்களையும் பயன்படுத்துகிறான். இல்லை என்று கேட்டாலே விரும்பாத மக்களுக்கு இல்லை என்று சொல்ல நம்மையே நாம் எப்படி நெறிப்படுத்துவது என்றும் கற்க வேண்டும். நீங்கள் செய்வதற்கு தேவன் சிலதை வைத்துள்ளார். அன்றாடம் உமக்கு ஒரு கடமை உண்டு. உங்கள் வழியிலிருந்தும் பாதையிலிருந்தும் உங்களை தூரப்படுத்த பிசாசு பிற மக்களை கூடவே அனுப்புவான். அதை கிறிஸ்தவ காரியம் போன்றே தோன்றச் செய்வான். அவர்களுக்கு உங்கள் உதவி தேவை தெரியுமா? நீங்கள் பத்து வருடமாக உதவ முயற்சிக்கும் ஒருவருக்கு உதவ முற்படுகிறீர்கள். அவர்கள் இன்னும் உதவப்படவில்லையானால் இன்று ஒரு வெளிப்பாடு பெறுங்கள். அவர்கள் உதவியை விரும்பவில்லை. ஆ, அந்த வெளிப்பாட்டை நான் சென்ற ஆண்டுதான் பெற்றேன். இவ்விதமாக, சரி, மக்களுக்கு நான் உதவி செய்தாயிற்று, அவர்களுக்கு தேவைப்படுவதெல்லாம் உதவி. ஆனால் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் அவர்கள் உதவப்படுவதில்லை. எனக்கு அது சொல்வது என்ன தெரியுமா? அவர்கள் உண்மையாகவே உதவி பெற விரும்பவில்லை, சும்மா தங்கள் பிரச்சனையை பேச விரும்புகிறார்கள். சாத்தான் அவர்களை உங்கள் வாழ்க்கையில் புல்லுருவிகளாக பயன்படுத்துகிறான். அவர்கள் கூடவே வந்து உங்களிடமிருந்து எல்லாவற்றையும் உறிஞ்சி விடுகிறார்கள். நான் என் வாழ்க்கைக்கு சிலதை சேர்ப்பவரோடு இருக்க விரும்புகிறேன். வெறும் புல்லுருவிகளாகவும் பெறுபவர்களாகவும் இருந்து விரயமாக்குபவரோடு இருக்க விரும்பவில்லை. <laughs> ஆமென். என்ன தெரியுமா? இனி நீங்கள் அவர்களுக்கென்று இல்லாததால் உங்களை ஒரு கர்வி என்று நினைக்கப் போகும் அந்த மக்களிடமிருந்து நீங்கள் விலகிச் செல்வதும் ஒழுக்கமாகும். ஒன்று சொல்கிறேன், உங்கள் வாழ்வும் எதிர்காலமும் நிலை வாழ்வும் கேள்விக்குறியாகி விடுகிறது. உங்கள் தலையெழுத்தை, தேவன் அருளிய நித்தியத்தை, எதிர்காலத்தை திருடிச் செல்ல ஒருவருக்கும் உரிமை இல்லை. தேவன் இல்லை என்பவற்றிற்கு இல்லை என்றும் ஆம் என்பவற்றிற்கு ஆம் என்றும் சொல்ல துவங்க வேண்டும். ஒழுக்கம் உடனே மகிழ்ச்சி தருவது இல்லை. ஆனால் அதை கடைபிடிப்பவருக்கு பின்னர் அது நீதியின் அமெரிக்கையான பலனை தருகிறது. தேவனின் விழிகள் பின்னர் நிகழக்கூடிய சில அருமையானவற்றிற்கு இப்போதே முதலீடு செய்யும் சித்தம் உள்ளவர் மீது பின்னர் பெறக்கூடிய மேன்மையின் நிமித்தம் இப்போது, மீண்டும் சொல்கிறேன், பின்னர் பெறக்கூடிய மேன்மையின் நிமித்தம் இப்போது சிலதை கைவிட சித்தம் உள்ளவர் மீது நோக்கமாயுள்ளது. நீர் சிலதை இழக்காமல் ஒருபோதும் முன்னேற மாட்டீர்கள். எப்போதும் எதையாவது முதலீடு செய்ய வேண்டும். மேன்மையை நோக்கி நடக்கையில் விட்டு விலக வேண்டியவை சில எப்போதும் இருக்கும். ஆமென். அதை செய்ய ஒழுக்கம் தேவைப்படுகிறது. சொல்ல தேவையில்லை. ஒன்றும் செய்யாத இந்த மக்களுடன் சுற்றி திரிவதினால் எத்தனை பேர் பரிதாப வாழ்க்கை வாழ்கின்றார்கள். அவர்கள் விலகிச் செல்லவே மாட்டார்கள். ஏனென்றால் எதிர்காலம் அவர்கள் விரும்பிய வண்ணம் இருக்காதென்று அஞ்சுகிறார்கள். எனவே விரும்பாத ஒன்றோடு ஒட்டிக் கொள்கின்றார்கள். <laughs> உங்களில் சிலர் இதை புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். அந்த பகுதியில் உள்ள எல்லோருக்கும் புரிகிறதா? அல்லேலூயா. நான் சொல்கிறேன், இந்த பெரிய காரியம் என்னுள் இருக்கிறது. மக்களுக்கு எதை கொடுக்க இயேசு மரித்தாரோ அவர்கள் அதை பெற்றிருப்பதை காண விரும்புகிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நான் ஒரு கிறிஸ்தவளாக அநேக மகிழ்ச்சியற்ற ஆண்டுகளை கழித்துள்ளேன். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். மகிழ்ச்சியாக இருப்பதில் பல விஷயங்கள் அடங்கியுள்ளது. அவற்றில் ஒன்று, நீங்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும். அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ, எப்போது செய்ய சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும். கடவுள் உங்களிடம் ஒன்றை செய்ய சொல்லும் போதெல்லாம் அவர் உங்கள் வாழ்வை செவ்வைப்படுத்துகிறார் என்பதை உணர வேண்டும். உங்களிடமிருந்து பறிக்க முயலவில்லை. கர்த்தர் கடினமானது ஒன்றை செய்ய சொன்னாலும் காரியங்களை அது மேன்மையடையவே செய்யும். ஆனால் செவ்வையானவை பின்னரே வரும்.
நாமோ அவசர அவசரமாக தேடிச் செல்லும் மக்கள். நாம் சீறி பாய்ந்து அதை அடையாவிட்டால் அதற்காக காத்திருக்க நமக்கு நேரமே இல்லை. அவ்வளவு அவசரம், பொறுமையின்மை. தேவன் பற்பல அருமையான காரியங்களை வாக்களிக்கிறார். அவற்றை அடைவதற்காக தேவன் செய்யச் சொல்லும் சில காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடாது. ஏனென்றால் விடிவு காலம் வரும் வரை சிறிது காலம் நீங்கள் கஷ்டமான காரியங்களை கடக்க வேண்டியிருக்கும். நான் உண்மையாகவே நம்புவது என்ன தெரியுமா? ஒன்றை குறித்து எவ்வளவு காத்திருக்கிறோமோ அதை அடையும் போது அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதுதான் உண்மை. எவ்வளவு காத்திருக்கிறோமோ, கஷ்டப்படுகிறோமோ, கைவிடும்படி எவ்வளவுக்கு அதிகம் சோதிக்கப்படுகிறோமோ, அப்போது திடீரென்று வரும்போது நீங்கள் மிக பரவசமடைவீர்கள். இவ்விதமாக வாவ், இந்த காத்திருத்தல் மதிப்பானது. என்ன தெரியுமா? எளிதில் கிடைப்பவை நமக்கு அர்த்தமற்று போகிறது. இங்கே நின்று கொண்டு அரங்கம் நிறைந்த இந்த மக்களுக்கு போதிப்பது எனக்கு என்னவென்பது தேவன் ஒருவரே நிச்சயம் அறிவார். ஏன் தெரியுமா? எங்கள் ஊழியத்தை எங்கள் வீட்டின் அடித்தளத்தில் எப்போது ஆரம்பித்தோம்? ஜெபம் செய்த மக்கள் எப்படி எங்கள் ஆடை அறையில் ஜெபித்தார்கள் என்பது குறித்து இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். எங்கள் முதல் இசை நாடாவுக்காக பண்டக அறையில் குரல் பதிவு செய்தோம். எங்கள் முதல் வானொலி அறை எங்கள் இல்லத்தின் இன்னொரு அறையாகும். என் முதல் ரேடியோ நிகழ்ச்சி என் வீட்டின் ஒரு அறையில் பதிவானது. ஆம், இன்னும் இங்கேதான் இருக்கிறேன். உண்மைதான், அதுவே என் சாட்சியம். இன்னும் நான் இங்கேயே இருக்கிறேன். படிப்படியாக என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் காண்பித்தார். அதை செய்தோம். அது எளிதானதல்ல. அநேக காரியங்களுக்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. எப்போதும் அது நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே ஆகிவிடுகிறது. செலுத்தி விடலாம் என்று நினைத்ததற்கு மேலாகவே செலவு வருகிறது. வழியில் ஏமாற்றங்களும் நேரிடுகிறது. ஆகினும் ஓ தெய்வமே, பின்னர் வரும்போது நினைக்கவே நடுக்கமாயுள்ளது. எத்தனை முறை முயற்சியை கைவிடும் அளவிற்கு நாங்கள் சென்றோம். ஆனால் அப்படி செய்யாதது குறித்து எப்படி நன்றி கடன்பட்டுள்ளோம். தயவுசெய்து சங்கீதம் நூற்றி ஆறுக்கு செல்லுங்கள். சங்கீதம் நூற்றி ஆறு பனிரெண்டு. அப்போது இஸ்ரவேலர் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து நம்பிக்கை வைத்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாக அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திருக்கவில்லை. வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி தங்கள் பிடிவாத குணத்தால் அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
அதாவது தேவன் அவர்களுக்கென திட்டம் வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் காத்திருக்க விரும்பவில்லை. கடினமான காலத்தை கடந்து செல்ல விரும்பவில்லை. உடனே ஏதாவது வேண்டும், உடனே உடனடியாக நிவாரணம் வேண்டும். சமுதாயத்தில் இன்று நாம் ஜீவிக்கவில்லையா? சொல்லுங்கள். ஆகவேதான் பல தருணங்களில் பொருட்கள் தரம் வாய்ந்ததாக இருப்பது இல்லை. ஏனென்றால் எல்லா மக்களும் செல்ல விரும்புவது குறுக்கு வழி. அப்போதுதானே நிறைய சம்பாதிக்கலாம். தரமற்ற பொருட்களிலே மக்கள் திருப்தி அடைகிறார்கள். ஏனென்றால் காரியங்களை சிறப்பாக செய்யவோ அல்லது தரமாய் செய்யவோ அவர்கள் நேரம் எடுத்துக்கொள்ள விரும்புவதில்லை. ஒன்றை நீங்கள் சிறப்பாக செய்வதானால் சில சமயம் அதை நீங்கள் உங்கள் விருப்பப்படி சீக்கிரம் பெறப்போவதில்லை. ஆமென். அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். அது மாம்சத்தின் இயல்பு. நாம் பரவசம் அடைகிறோம், தேவ துதிகளை பாடுகிறோம். வழக்கமாக நமக்கு வேண்டியது கிடைத்ததும் அப்படி செய்கிறோம். வேதம் விதைப்பவர் எப்படி மக்களின் வாழ்வில் வார்த்தையை விதைக்கிறார் என்பது குறித்து பேசுகிறது. என் வழியே கிரியை புரியும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இறை வார்த்தையை விதைக்கின்றார். அது மகத்தான அறுவடையை கொண்டு வருகிறது என்று நம்புகிறேன். இறை வார்த்தையால் உங்களில் பலருடைய வாழ்க்கை மெய்யாகவே மேன்மை அடைகின்றது. எனவே எங்கள் ஊழியத்திற்குள் திரும்ப விதைக்குமாறும் எங்களுக்காக ஜெபிக்குமாறும் விசேஷ அன்பு காணிக்கைகள் ஊழிய பணிகளை தொடர உதவும்படி நிதி அன்பளிப்புகள் அனுப்புமாறு கேட்கப் போகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையத்தில் தொடர்ந்து இருப்பது மட்டுமின்றி புது எல்லைகளுக்குள் சென்று நற்செய்தியை கேளாதவரோடு அதை பகிர்ந்து கொண்டும் எங்களுக்கு உதவலாம். இன்று நீங்கள் விசுவாசத்தோடே உங்களின் மிகச்சிறந்த காணிக்கையை விதைப்பீர்களா? ஊழியத்திற்குள் விதைக்கையில் என் உபதேசத்தின் மூலம் இப்போது நீங்கள் அடைவதை காட்டிலும் அதிகமாகவே பயன்பெறுவீர்கள். நினைவிருக்கட்டும், விதைப்பதையே நாம் அறுக்கிறோம். எனவே தாராளமாகவும் சந்தோஷமாகவும் விதையுங்கள். தேவன் எப்போதும் அவருக்கு நீங்கள் கொடுப்பதை காட்டிலும் மிகுதியாக உங்களுக்கு திருப்பித் தருவார். மிக்க நன்றி.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R ஜிக்கு லாக் ஆன் செய்யுங்கள்.